ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் பிபிசி ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. பல்வேறு சித்தாந்தங்கள் தோன்றியிருக்கின்றன, மறைந்திருக்கின்றன. ஆனாலும் கூட கம்யூனிசத்திற்கு மீதான அந்த ஈர்ப்பு என்பது இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் எம் என் ராய், மனவேந்திரநாத் ராய், அவர் தான் ரஷ்யாவை போன்ற ஒரு புரட்சியை இந்தியாவில் ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்துக்கு வித்திடணும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்ற பேரை நம்ம இயங்கணும் அப்படின்ற ஒரு மாநாட்டு தீர்மானம், இன்னொரு ஆயுத புரட்சிக்கு தயாராகுங்க அப்படின்ற கம்யூனிஸ்டுடைய அழைப்பு வந்துட்டு அப்போதைய பிரதமர் நேரு தமிழ்நாட்டிலே கூட ஒரு இருபத்தி ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. தோழர் நல்லக்கண்ணு வந்துட்டு கடுமையான சித்திரவதைக்கு ஆளானார். அப்போ ஒரு உலகத்திலேயே ஆயுத போராட்டங்களை தவிர்த்து தேர்தல் அரசியல் மூலமாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்த முதலாவது நிலப்பரப்பு ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கொண்ட கடைசி தேர்தல். அதன் பிறகு மார்க்சிஸ்ட், இந்திய கம்யூனிஸ்ட் ரெண்டாக பிரியிறாங்க. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்திருந்தாங்கன்னா அடுத்தடுத்து இந்தியாவுடைய அரசியல் வரலாறே மாறி இருக்குன்றதான். TN TALKS நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அரவிந்த்குமார். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுடைய வரலாறு, தற்போதைய நிலை, எதிர்காலத்தில் அவர்கள் பயணிக்கக்கூடிய பாதை, மக்கள் மன்றத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மதிப்பீடு, இது எல்லாவற்றையும் சுருக்கமாக ஒரு கட்சியினுடைய கதையாக நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது நூற்றாண்டை நிறைவு செய்திருக்கும் கம்யூனிஸ்ட் கட்சிகளின் கதை தான் இன்று பார்க்க இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் பிபிசி ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. கடந்த ஆயிரம் ஆண்டுகளில் எதனாலனா ஒய் டூ கேன்னு அப்போ ஒரு ப்ராப்ளம் வந்தது, இது நிறைய பேர் கேட்டால் என்னன்னு தெரியும். அதனால் அந்த சமயத்தில் அவங்க ஒரு கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. ஆயிரம் ஆண்டுகளில் இந்த உலகத்தில் தோன்றிய மிக முக்கியமான தத்துவவாதிகள்லாம் யார் அப்படின்ன மாதிரி மக்கள்கிட்ட இணையதளத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடத்துகிறாங்க. உலகம் முழுவதும் இருந்து ஏராளமான ஒரு பல்வேறு விதமான பெயர்களை பரிந்துரை சொல்கிறாங்க. அதில் முதலிடம் பிடித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா காரல் மார்க்ஸ். ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் ஜெர்மனியில் பிறந்த அந்த பொருளாதார அறிஞர், தத்துவ மேதை, கம்யூனிசத்தின் தந்தை காரல் மார்க்ஸ் தான் முதலிடத்தை பிடிக்கிறாரு. அவர் அவர் உருவாக்கிய அந்த பொது உடைமை கோட்பாடு, கம்யூனிச சித்தாந்தம் இன்னும் உலகத்தில் ஒரு இருபது இருபத்தைந்து நாடுகளில் ஆட்சி கட்டில் இருக்குது. உலகின் பிரம்மாண்டமான நாடுகளான சைனா, ரஷ்யா, வடகொரியா, ஒரு எல்லை வரை மெக்சிகோ, கொலம்பியா, இப்படி பல நாடுகளில் அந்த ஆட்சி தான், கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றளவும் பல்வேறு சித்தாந்தங்கள் தோன்றியிருக்கின்றன, மறைந்திருக்கின்றன. ஆனாலும் கூட கம்யூனிசத்திற்கு மீதான அந்த ஈர்ப்பு என்பது இன்றளவும் குறையவில்லை என்று தான் சொல்லணும். கம்யூனிஸ்டுகளை இடதுசாரிகள் அப்படின்ற மாதிரி அடையாளப்படுத்துவாங்க. ஏன் அவங்க இடதுசாரிகள் அப்படின்றதுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி இறுதி பகுதியில் பிரெஞ்சு புரட்சி நடக்குது இல்லையா? அப்போது பிரெஞ்சு புரட்சிக்கு முன்னதாக அங்கே மன்னராட்சி தான் நடந்துட்டு இருந்தது. அங்கே லூயின்ற மன்னர்கள் தான் ஆட்சியில் இருந்தாங்க. அவர் சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது அவருக்கு வலதுபுறம் இருப்பவங்க வந்துட்டு மன்னராட்சி தான் வேண்டும், பழமைவாதம் அப்படியே நீடிக்கணும் அப்படின்ற மாதிரியான கொள்கை கோட்பாடுகளை ஆதரிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அவர்கள் வலதுசாரிகள். இல்லை காலத்துக்கு தகுந்த மாதிரி நாம் மாறிக்கணும், மக்களாட்சி வேணும், தேர்தல் அரசியல் வேணும், புது புது கோட்பாடுகள் சித்தாந்தங்களை நம்ம பின்பற்ற ஆரம்பிக்கணும், அப்போ தான் மனிதர்களும் அடுத்த கட்டத்துக்கு நகரன்றவங்க இடதுபுறம் உட்காந்துருந்தாங்க. அதனால் அவர்கள் இடதுசாரிகள் அப்படின்ற மாதிரி அழைக்கப்பட்டாங்க. இப்போ இந்தியாவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபிலாம் வந்துட்டு அந்த சனாதன கோட்பாடுகள் அப்படியே இருக்கணும், சமூக ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் பரவாயில்லை, அது இயற்கையின் தலைவிதி அப்படின்ற மாதிரியான சில கொள்கை கோட்பாடுகளோடு இருக்கிறாங்க. அவங்க நம்ம எப்படி குறிப்பிடுறோம்? வலதுசாரிகள்னு சொல்லிட்டு. அப்போ கம்யூனிஸ்டுகள் வந்துட்டு காலத்துக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் வேணும், பொது உடைமை சித்தாந்தம் வேணும், கூட்டுறவு என்ற கொள்கை கோட்பாட்டை பின்பற்றவங்க இடதுசாரிகள் அழைக்கப்படுறாங்க. இதுதான் அடிப்படையான ஒன்லைன் பொருள். ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது எழுபதுகளில் கம்யூனிசத்தின் முதன்மை நூலான மூலதனம் எழுதப்பட்டு விட்டது. அதிலிருந்து வரக்கூடிய கோட்பாடுகளை பின்பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ரஷ்ய புரட்சி நடக்குது. போல்ஷிவிக்குகள் லெனின் தலைமை நடந்த அந்த புரட்சியில் ரஷ்யாவில் மன்னராட்சி வீழ்த்தப்பட்டு அந்த இடத்துல கம்யூனிஸ்ட் ஆட்சி உலகத்தின் முதல் முறையாக அதிகாரத்துக்கு வருது. உடனடியாக உலகின் பல நாடுகளில் கம்யூனிசம் தோற்றுவிக்கப்படுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதில் மெக்சிகோவில் மெக்சிகோ கம்யூனிஸ்ட் கட்சி ஆரம்பிக்கப்படுது. அதை ஆரம்பித்து வச்சது இந்தியாவை சேர்ந்த ஒருத்தர் எம் என் ராய், மனவேந்திரநாத் ராய். அவர் தான் மெக்சிகோவில் போய் ஆரம்பிக்கிறாரு. அவர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் தாஷ்கண்டில், ரஷ்யாவுடைய தாஷ்கண்ட், இப்போ அது உஸ்பெகிஸ்தானில் இருக்குது, அந்த தாஷ்கண்ட் நகரத்தில் தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை அவர் உருவாக்குறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில். ஆனால் அது வெளிநாடுகள்லேருந்து இருக்குது. அவங்களுடைய பாதை என்னென்னா, ரஷ்யாவை போன்ற ஒரு புரட்சியை இந்தியாவில் ஏற்படுத்தி ஆட்சி மாற்றத்துக்கு வித்திடணும் அப்படின்றதுனால பல கடித போக்கு போக்குவரத்துகள், ரகசியமான பத்திரிகைகள், இது மாதிரியான செயல்பாடுகளை அவங்க ஈடுபட்டே வராங்க. ஸோ வெளிநாட்டிலேருந்து இங்கே இயங்கிட்டு வரும்போது பிரிட்டிஷர்ஸ் அவங்களை கண்காணிச்சுட்டே வருது. அப்படி அவங்க மேலே யாரெல்லாம் இந்த மாதிரி அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுறாங்களோ அவங்க மேலே பல்வேறு சதி வழக்குகள்லாம் போடப்படுது. மீரட் சதி வழக்கு, பெஷாவர் சதி வழக்கு அப்படின்ற மாதிரி கான்பூர் சதி வழக்குன்றது ரொம்பவும் ஃபேமஸான ஒரு கேஸு. அந்த கான்பூர் சதி வழக்கில் வந்துட்டு இந்தியாவிலேருந்து அப்போ முன்னணி கம்யூனிஸ்ட் தலைவர் அத்தனை பேருடைய பேரும் இடம்பெறுது. அந்த வழக்கு கான்பூரில் நடந்தது. அவங்க அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தில் அந்த சதி வழக்குலேருந்து எல்லாரும் விடு விடுதலையானவங்க எல்லாருமே ஒரு மாநாடு போடுறாங்க. அதுதான் இந்தியாவுக்குள்ள கம்யூனிசம் மாநாடு அதிகாரப்பூர்வமாக நடக்குது. அதில் தான் முதன்முறையாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்ற பேரை நம்ம இயங்கணும் அப்படின்ற ஒரு மாநாட்டு தீர்மானம் நிறைவேறுது. அந்த மாநாட்டுக்கு தலைமை தாங்கினவர் தமிழ்நாட்டைச் சேர்ந்த சென்னையைச் சேர்ந்த மீனவரான தோழர் சிங்காரவேலர். அவர் தான் கான்பூர் மாநாட்டுக்கு தலைமை தாங்குறாரு. இந்திய கம்யூனிஸ்டை தோற்று தோற்றுவித்த அந்த பிகா பிதாமகர்கள் எம் என் ராய் போன்றவர்கள் பட்டியலில் தோழர் சிங்காரவேலரும் இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்துகளில் அவங்க கட்சி ஆரம்பிச்சிட்டாலும், கம்யூனிஸ்ட் கட்சி இருந்தாலும் கம்யூனிஸ்டுடைய நோக்கம் வந்து வர்க்க போராட்டம், இந்த மாதிரி ஒரு பொருளாதாரம் சார்ந்த அந்த போராட்டங்களுக்கு. அப்போ இந்தியா, பாம்பே, கொல்கத்தா, தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய தொழிற்சங்கங்கள்லாம் உருவாக்கி அதன் மூலமாக வேலை நிறுத்த போராட்டங்கள், இப்படியான நகர்வுகளில் அவங்க ஈடுபட்டுட்டு வராங்க. இந்த சமயத்தில் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம் மகாத்மா காந்தியடிகள் அறிவிக்கிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா இரண்டாம் உலகப் போர் நடந்துட்டுருக்கு. அப்போது இத்தாலி, ஜெர்மனி, ஜப்பான்லாம் ஒரு அணியில் இருக்காங்க. பிரிட்டனு, சோவியத் யூனியனு, இன்னும் பிற அமெரிக்கா, இது போன்ற நாடுகள்லாம் இன்னொரு பிரிவாக இருக்காங்க. அப்போ வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நம்ம ஆதரிக்கிறதா வேண்டாமா அப்படின்ற போது காந்தியோடைய இந்த இயக்கம் வந்துட்டு பிரிட்டன் இந்த நெருக்கடியில் வந்து நம்ம வந்து வெளியேற்றணுன்றார். அப்போ சோவியத்தினுடைய நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, பிரிட்டனும் சோவியத்தும் நட்பு நாடுகளாக இருக்குது, அதனால் அவங்களை எதிர்க்க முடியாதுன்றதுனால அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துக்கு அப்போதைய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரவு தெரிவிக்கலை. ஆனால் அது ஒரு வரலாற்று பிழை. அது பிற்பாடு கம்யூனிஸ்ட் கட்சி பதிவு செய்தது. சுதந்திரம் கிடைக்கிது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். கிடைச்ச பிறகு அதை ஒரு சாரார கம்யூனிஸ்ட் வந்துட்டு இது முழுமையான சுதந்திரம் இல்லை, இன்னும் ஏகாதிபத்தியத்துடைய கைப்பாவையாக தான் இந்த தற்போதைய இந்திய அரசு இருக்குன்ற மாதிரி ஒரு நிலைப்பாடை கொண்டாடுற கொண்டிருக்காங்க. இன்னொருத்தங்க இல்லை இல்லை இது வந்து சுதந்திரம் தான் அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து நிற்கிறாங்க. சுதந்திரம் பெற்ற பிறகு இந்த குழப்பத்தில் இருக்காங்க இல்லையா? அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் கொல்கத்தாவில் ஒரு மாநாடு போடுறாங்க இந்திய கம்யூனிஸ்டுகள். அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சைனாவை போல் சீனாவை போல் ஆயுத புரட்சிக்கு ஆயுத புரட்சிக்கு மக்கள் தயாராகணும்னு ஒரு அறைகோல் விடுக்கிறாங்க. ஏற்கனவே இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையால் பெரும் விலை கொடுத்து நாடு பொருளாதாரத்திலையும் ஒற்றுமையிலையும் திண்டாடிக்கிட்டு இருந்த சமயம் இன்னொரு ஆயுத புரட்சிக்கு தயாராகுங்க அப்படின்ற கம்யூனிஸ்டுடைய அழைப்பு வந்துட்டு அப்போதைய பிரதமர் நேரு ரொம்ப கவலை கொள்ள செய்தது. அதனால் அவர் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை தடை செய்கிறார். ஏன்னா சுதந்திரம் வாங்கி ஒரு வருஷம் தான் ஆகுது, அதுக்குள்ளே இன்னொரு புரட்சி நாடு அப்படின்ற அளவுக்குள்ள அவர் இந்த முடிவு எடுக்கிறார். அப்போ கம்யூனிஸ்ட் தலைவர்லாம் தலைமறைவாக வர்றாங்க. நாடு முழுக்க அவங்க வந்துட்டு வேட்டையாடப்படுறாங்க. தமிழ்நாட்டிலே அது எதிரொலிச்சது. சே சேலம் சிறையில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் தோழர்லாம் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க. தோழர் நல்லக்கண்ணெல்லாம் அந்த லிஸ்ட்டில் தான் வர்றாரு. அவங்க தேடி தேடி கண்டுபிடிச்சி போடுறாங்க. அப்போ பெரும் கலவரம்லாம் நடக்குது. தமிழ்நாட்டிலே கூட இருபத்தி ரெண்டு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. தோழர் நல்லக்கண்ணு வந்துட்டு கடுமையான சித்திரவதைக்கு ஆளானார். அப்போ அவர் பெரிய மீசெல்லாம் வச்சுருந்துருப்பார். அப்போ அவருடைய பூட்ஸ் காலால் அவர் முகத்தை மிதிக்கிறாங்க. சிகரெட்டால் வந்துட்டு அவருடைய மீசையெல்லாம் சுடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் வந்துட்டு இந்த மீசை என்ன ஆண்மையோட அடையாளமாக, லட்சியத்துக்காக உறுதியோடு இருக்கிறது தான் உண்மையான வீரம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அந்த மீசையை அவர் துறக்கிறாரு. இது ஒரு முக்கியமான ஒரு வரலாற்று நிகழ்வு. அதன் பிறகு தோழர் நல்லக்கண்ணு மீசையை வச்சுக்கல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் நாடு முழுவதும் கம்யூனிஸ்ட் தலைவர்கள் வேட்டையாடப்பட்டனர். இதே காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் சைனாவில் வந்துட்டு மாவோ வந்துட்டு புரட்சி செய்து ஒட்டுமொத்தமாக சீனாவை கம்யூனிசத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றாரு. அப்போது சீன பாணி, சோவியத் பாணி ஏற்கனவே ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பின்பற்றிட்டு வர்றாங்க. தொழிலாளர் புரட்சி, வர்க்கம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள். சீன பாணி வந்துட்டு ஆயுத புரட்சி, ஆயுத கலாச்சாரம் அப்படின்ற மாதிரியான ஒரு பாணியை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அப்போ நாம் எந்த பாதையில் பெண்ணை நகர்றது அப்படின்ற ஒரு குழப்பம் இந்திய கம்யூனிஸ்டுகள் வருது. நம்ம சோவியத் யூனியன் பாணியை பின்பற்றுவதா சீன பாணியை பின்பற்றுவதா அப்படின்ற ஒரு குழப்பங்கள் ஏற் ஏற்படுது. இது ஒரு புறம் இருக்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டில் இந்தியாவில் முதல் முறையாக ஒரு பொது தேர்தல் அறிவிக்கிறாங்க. இந்தியாவில் குடிமகனாக பிறந்த அனைவருக்கும் ஒரு வாக்கு அப்படின்ற அடிப்படையில் சமூக ஏற்றத்தாழ்வுகள் அனைத்தையும் தாண்டி சுதந்திர இந்தியாவின் குடிமக்களாக அவர் வாக்களிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டுக்கு வரும்போது சுதந்திரம் பெற்றுத்தந்த காங்கிரஸ் கட்சி எதிர்த்து அப்போ இங்கே உலக இந்தியாவில் வேறு கட்சிகளே இல்லை. ஆனால் தொழிலாளர் புரட்சியை அடையாளமாக வச்சுட்டு இருந்த கம்யூனிஸ்டுகள் தான் இருந்தாங்க. தேர்தலில் கம்யூனிஸ்டுகள் பங்கெடுக்கிறாங்க. கதிர் அரிவாள் சின்னம் அப்படின்ற சின்னத்தில் போட்டிட்டு நாடு முழுவதும் போட்டிடுறாங்க. அதில் பதினேழு இடங்களில் வெற்றி பெறாங்க. அதுதான் அதிகபட்ச எண்ணிக்கை. ஆனால் அதுதான் அப்போதைய பிரதான எதிர்க்கட்சியான அந்தஸ்து கம்யூனிஸ்டுகளுக்கு பெற்று தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் நடந்த பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் பிரதான எதிர்க்கட்சி அப்படின்ற இடத்துல கம்யூனிஸ்டுகள் வந்து நின்னாங்க. இதன் பிறகு தேர்தல் அரசியலுடைய பலன்களை மெல்ல மெல்ல கம்யூனிஸ்டுகள் புரிஞ்சுக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மதுரையில் கம்யூனிஸ்ட் கட்சியினோட மாநாடு நடக்குது. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் போட்டாங்க இல்லையா, இந்த மாதிரி ஆயுத புரட்சிக்கு தயாராகன்று அந்த மாநாட்டு தீர்மானங்கள்லாம் கைவிடப்பட்டு நம்ம தேர்தல் அரசியலில் கவனம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவுக்கு வராங்க. அடுத்த ரெண்டு ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுலேயே பாலக்காடில் நடக்கக்கூடிய இன்னொரு மாநாட்டில் முழுமையாக தேர்தல் அரசியலில் பயணிப்பது, ஆயுத போராட்டத்தை கைவிடுவது அப்படின்ற மாதிரியான தீர்மானத்துக்கு வந்து சேர்றாங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் இரண்டாவது பொது தேர்தல் இந்தியாவுக்கு நடக்குது. இந்த தேர்தலையும் காங்கிரஸ் ஆளுங்கட்சியாக வருது. ஆனால் கடந்த முறை பதினேழு இடத்துல இந்த முறை இருபத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெறாங்க கம்யூனிஸ்டுகள். பிரதான எதிர்கட்சி இன்னும் கூடுதலாக வலுவாக போய் டெல்லியில் உட்காடுறாங்க. அதே சா அதே காலகட்டத்தில் கேரளாலேயும் இஎம்எஸ் நம்பூதிரிபாட் தலைமையில் கம்யூனிஸ்ட் இதில் முதலாவது ஆட்சியை பிடிக்கிறாங்க. உலகத்திலேயே ஆயுத போராட்டங்களை தவிர்த்து தேர்தல் அரசியல் மூலமாக ஆட்சி கட்டிலில் அமர்ந்த முதலாவது நிலப்பரப்பு கேரளா தான். இஎம்எஸ் நம்பூதிரிபாடு தான் அந்த முதலமைச்சராக தேர்வு செய்யப்படுறாரு. அப்படி இருந்தாலும் கூட அவங்களுடைய கொள்கைகள் இருக்கும் இல்லையா, நில சீர்திருத்தம், கல்வியில் சீர்திருத்தம்ட்டு தங்களுடைய கட்சியோட கொள்கைகளை வந்துட்டு சட்டத்தின் வாயிலாக அமல்படுத்த முயற்சி செஞ்சார் நம்பூதிரிபாட். இதுக்கு அப்போது இருந்த மற்ற காங்கிரஸ் கட்சியோ இல்லை மற்ற சில க கட்சிகளோ வந்துட்டு கடுமையான எதிர்ப்பு, நாயர் சமூகம் பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க கேரளாவில். அதனால் ஒரு புரட்சி வெடிக்குது. அதில் ஒரு துப்பாக்கி சூடு, அதில் ஒரு ஏழு பேர் இறந்து போகிறாங்க. இதை காரணம் காட்டி நம்பூதிரிபாட்டு அரசை சட்டப்பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி கலைக்கிறாங்க. இந்தியாவில் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு பயன்படுத்தப்பட்டு பயன்படுத்தி கலைக்கப்பட்ட முதலாவது அரசு கம்யூனிஸ்ட் அரசு தான். ஆனாலும் சோர்ந்து போகாமல் பல்வேறு மாநிலங்களில் தங்களுடைய கட்சியுடைய விரிவாக்கம் பணிகளை கம்யூனிஸ்டுகள் செய்ய ஈடுபடுறாங்க. தமிழ்நாட்டில் ஒரு கம்யூனிசம் பெரிய அளவுக்கு நிலை கொள்ளுது. மேற்கு வங்கத்தில், திரிபுராவில், இப்படி பல்வேறு மாநிலங்களில் ஆழமாக வேறுன்றது அடுத்த ஐந்தாண்டுகளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பொதுத் தேர்தலில் இருபத்தி ஒன்பது இடங்களை பிடித்து மீண்டும் எதிர்க்கட்சி அப்படின்ற மாதிரி கம்யூனிஸ்டுகள் டெல்லியில் உட்கார்றாங்க. அதுதான் ஒருங்கிணைந்த கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்கொண்ட கடைசி தேர்தல். அதன் பிறகு மார்க்சிஸ்ட்டு இந்திய கம்யூனிஸ்ட் ரெண்டாக பிரியிறாங்க. இந்த தேர்தலில் அவங்க இருபத்தி ஒன்பது இடங்களோட எதிர்கட்சியாக உட்கார்றாங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திபெத்தை வந்து சீனா ஆக்கிரமிக்குது. அங்கேருந்து தலாய் லாமா திபெத்துலேருந்து தப்பிச்சு இந்தியாவுக்குள்ளே தஞ்சம் போடுறாரு. அவருக்கு வந்துட்டு இந்தியா அடைக்கலம் கொடுக்குது. அப்போ சீனாவை இந்தியா சீனா போர் மூல ஆரம்பிக்குது. அப்போ நம்ம யாரை ஆதரவிக்குது? பிறந்த நாட்டை சேர்ந்த இந்தியர் என்ற அடிப்படையில் இந்தியாவை ஆதரிப்பதா, கொண்ட கொள்கையின் காரணமாக கம்யூனிஸ்டை பின்பற்றக்கூடிய சீனாவை ஆதரிப்பதா அப்படின்ற ஒரு குழப்பத்துக்கு கம்யூனிஸ்டுகள் தள்ளப்படுறாங்க. இந்தியாவை ஆதரித்தவர்கள் வந்துட்டு இந்திய கம்யூனிஸ்டாக நிலை கொள்றாங்க. ஆனால் ஆயுத போரா ஆயுத புரட்சி வழியாக தான் நம்ம வந்துட்டு சீனா மாதிரி ஒட்டுமொத்த பொது உடைமை நாட்டை உரு உருவாக்க முடியும். அதனால் இது வந்துட்டு தேச விரோதம் கிடையாது, கம்யூனிசத்துக்கான இந்தியாவில் கம்யூனிஸ்ட் நாடாக உருவாக்கணுன்றதுக்காக சீனாவை ஆதரிக்கிறோம் அப்படின்றவங்க மார்க்சிஸ்டுகளாக அறியப்படுறாங்க. அப்படி தான் அங்கே ஒரு பிரிவினை உருவாகுது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்ற மாதிரி இருபெரும் பிரிவுகள் உதயமாகுது. இஎம்எஸ் நம்பூதிரிபாடு, ஜோதி பாசு இவங்கெல்லாம் வந்துட்டு சீனபானியான ஆயுத புரட்சியான அத்தகைய அரசியல் தான் தேவை அப்படின்னு மாதிரி நினைக்கிறாங்க. எஸ் ஏ டாங்கே, அச்சுத மேனன் இந்த மாதிரி நாட்கள்லாம் வந்துட்டு இல்லை இல்லை இந்தியாவுக்கு சாத்விகமான முறையில் தான் நம்ம வந்துட்டு மாற்றத்தை உண்டு பண்ண முடியும், அதற்கு வர்க்க புரட்சி அத்தகைய போராட்டங்கள் தான் சரியான பாதை அப்படின்ற மாதிரி பாதையை தேர்ந்தெடுக்கிறவங்க இந்திய கம்யூனிஸ்ட்லேயே நிலை கொள்கிறாங்க. இந்த பிரிவு என்ன ஆகுதுன்னா, பிராந்திய அளவில் கம்யூனிஸ்டுகளில் ஈடுபாடாக இருந்தவங்க வந்துட்டு அந்த கட்சி உடஞ்சதுனால தங்கள் கொள்கைகளை எந்த பக்கம் கொண்டு போகிறதுன்னு தெரியாமல் சிதறாங்க. பிராந்திய கட்சிகள் தமிழ்நாட்டில் திமுக பக்கம் நிறைய பேர் வர்றாங்க. அது மாதிரி ஒவ்வொரு மாநிலங்களும் அந்தந்த பகுதி அப்போது தோற்றுவிக்கப்பட்ட புதிய கட்சிகளுக்கு கம்யூனிஸ்டுகளுடைய தொண்டர்கள் கொத்து கொத்தாக போயிடுறாங்க. இது அவருடைய பெரிய வாக்கு வங்கியை உடைக்குது. இது தேர்தலையும் எதிர்க்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பொது தேர்தலில் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தனியாக போட்டிடுறாங்க, இந்திய கம்யூனிஸ்ட் தனியாக போட்டிடுறாங்க. இந்திய கம்யூனிஸ்ட் வந்துட்டு இருபத்தி மூணு இடங்களில் ஜெயிக்கிறாங்க, மார்க்சிஸ்ட்டு பத்தொம்பது இடங்களில் ஜெயிக்கிறாங்க. ஒருவேளை இவங்க ரெண்டு பேரும் ஒன்றாக இருந்திருந்தாங்கன்னா அடுத்தடுத்து இந்தியாவுடைய அரசியல் வரலாறே மாறி இருக்குன்றதான் உண்மை. இதே காலகட்டத்தில் கேரளாவில் பார்த்தீங்கன்னா இஎம்எஸ் நம்பூதிரிபாடு தலைமையில் மீண்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஆனால் இரண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் அந்த ஆட்சி கவிழுது. காங்கிரஸ் கூட இந்திய கம்யூனிஸ்ட் சேர்ந்து அந்த இடத்துல ஆட்சி அமைக்கிறாங்க. எந்த காங்கிரஸ் எதிர்த்து இந்திய கம்யூனிஸ்ட் வந்து போராடி வந்த இருபது வருஷமாக அந்த காங்கிரஸ் கூடயே சேர்ந்து கூட்டணி அமைச்சது பல்வேறு அரசியல் கேள்விகளுக்கு வித்திட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் மார்க்சிஸ்ட் இருபத்தைந்து இடங்களையும் இந்திய கம்யூனிஸ்ட் இருபத்தி ஒரு இடங்களில் ஜெயிக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ச நாற்பத்தஞ்சு சதவீதம் இடங்கள்கிட்ட அவங்க வந்துடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுலேருந்து எழுபத்தி ஐந்து வரையான காலகட்டம் ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா அப்போ தான் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு ஜூன் மாதம் இந்தியாவில் அவசர நிலையை பிரகடனப்படுத்துகிறாங்க. ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் இருபத்தி ரெண்டு மாதங்கள் அந்த அவசர நிலை இருக்குது. இதை வந்துட்டு காங்கிரஸ் கூட்டணியில் இருந்ததாலையும் அப்போ ஒரு இராணுவ ஒழுங்கோட அரசு அலுவலகங்களை இ- இயங்கிச்சு. இது கம்யூனிஸ்டுகளுக்கு ஓப்பாக இருந்தனால இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அதை வரவேற்குது. ஆனால் ஆயுத புரட்சிக்கு ஆர்வத்தோடு இருந்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டுகள் இந்த நெருக்கடி நிலையை எதிர்க்கிறாங்க. அங்கேயும் சித்தாந்த ரீதியாக சித்தாந்த ரீதியாக ரெண்டு பேரும் எதிர துருவங்களில் நின்றுட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொது தேர்தல் நடக்குது. வரலாற்று வாய்ப்பு கம்யூனிஸ்டுகளுக்கு. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு வரைக்கும் எதிர்கட்சியாகவே இருந்துட்டு வந்திருக்காங்க கம்யூனிஸ்டுகள். கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டு காலம் போராடி இருக்காங்க, உயிர் தியாகம் செஞ்சுருக்காங்க. தம் இந்தியா முழுமைக்கும் போய் தங்களோட சித்தாந்தங்களை கொண்டு சேர்த்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நெருக்கடி நிலையால் ஏற்பட்ட அந்த சர்க்கிளை வந்து இந்திரா காந்தியோட சர்க்கிளை வந்துட்டு காங்கிரஸோட சர்க்கிளை அறுவடை செய்யக்கூடிய கட்சியாக கம்யூனிஸ்டுகள் இருந்திருக்கணும். ஆனால் அவங்க எதிரெதிர் நிலைப்பாடில் இருந்ததுனாலையும் தங்களுடைய உறுப்பினர்களை வாக்கு வங்கியை சிதறவிட்ட காரணத்தினாலும் அந்த ஆளுங்கட்சியாக வர வேண்டிய வாய்ப்பை அவங்க இழக்கிறாங்க. அதனால தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு பொதுத் தேர்தலில் இந்திரா காந்தி கூட்டணியில் இடம் பிடிச்ச இந்திய கம்யூனிஸ்ட் வந்துட்டு வெறும் ஏழு இடங்களை ஜெயிக்கிறாங்க. ஜனதா க கூட்டணியில் இடம்பெற்ற மார்க்சிஸ்ட் வந்து ஒரு இருபத்தி மூணு இடங்களை ஜெயிக்கிறாங்க. ஜனதான்ற கட்சியை எப்படி உருவாகிருக்க முடியும்? கம்யூனிஸ்டுகள் உறுதியாக இருந்திருந்தாங்கன்னா, அவங்க உடையாமல் இருந்திருந்தாங்கன்னா அவங்க தான் இந்தியாவுடைய ஒரு எதிர்கட்சியிலேருந்துட்டு ஆளுங்கட்சியாக போயிருந்திருப்பாங்க. ஆனால் அந்த வரலாற்று வாய்ப்பை அவங்க தவற விட்டுட்டாங்க. அதனால ஜனதா கட்சின்னு ஒன்று உருவாகுது. அதில் விபி சிங் வராங்க, அதுக்கு மொரார்ஜி தேசாய் வராரு, அதுக்கு பிறகு விபி சிங், அதுக்கப்புறம் சந்திரசேகர், இந்த மாதிரியான ஒரு காலகட்டமாக திரும்புது. அன்னைக்கு அந்த ஏற்பட்ட சர்க்கிளில் இருந்து இன்றளவும் கம்யூனிஸ்டுகள் எழுந்து வர முடியலன்றது தான் உண்மை. அதே போல் எழுபத்தி ஏழுக்கு பிறகு அடுத்த ஒரு ஐந்து ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி எழுச்சி பெற ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பாரதிய ஜனதா தோற்றுவிக்கப்படுது. காங்கிரஸ் விட்ட இடத்த, குறிப்பாக கம்யூனிஸ்டுகள் விட்ட இடத்த, எதிர்கட்சின்ற இடத்த ஜனதாதளம் கைப்பற்ற தவறி அது செதறி நெல்லிக்காய் முட்டையாக உடையும் போது பாரதிய ஜனதா மெல்ல மெல்ல அந்த இடத்த அக்வயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இங்கிருந்த சித்தாந்த ரீதியாக இருந்த ஈர்க்கப்பட்ட அந்த தொண்டர்கள்லாம் இன்னொரு வலுவான சித்தாந்தத்தை நோக்கி போகிறாங்க. பாரதிய ஜனதாவுடைய வாக்கு வங்கி என்பது ஆரம்பகால வாக்கு வங்கி என்பது கம்யூனிஸ்டுடைய வாக்கு வங்கி தான். இன்னொரு வரலாற்று வாய்ப்பும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு கிடைச்சிது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பொதுத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்குமே பெரும்பான்மை கிடைக்கல. அப்போ திமுக மற்ற எல்லா பிராந்திய கட்சிகளும் சேர்ந்து ஒரு ஐக்கிய முன்னணி ஒரு அமைப்பு உருவாக்கி யாரை பிரதமராக கொண்டு வரலான்ற மாதிரி கேட்கும்போது அப்போ கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றுல இருந்துட்டு முப்பது ஆண்டு காலத்திற்கு இருபத்தி ஒன்பது ஆண்டு காலத்திற்கு ரெண்டாயிரம் வரைக்கும் இருந்தார் ஜோதிபாசு, கம்யூனிஸ்டுடைய நீண்டகால முதலமைச்சராக மேற்கு வங்கத்தில். அவர்கிட்ட போய் கேட்குறாங்க, நீங்கள் வந்துட்டு பிரதமராக இருக்க முடியுமான்ட்டு. ஆனால் அந்த கட்சியோட பொலிட் பியூரோ அதுக்கு அனுமதி தரல. ஒருவேளை அவங்க வந்துட்டு ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா இந்தியாவில் ஒரு கம்யூனிஸ்ட் பிரதமராக இருந்திருப்பார் அப்படின்ற மாதிரியான ஒரு வரலாற்று சம்பவம் நடந்திருக்கும். அதற்கும் அந்த கட்சியோடைய கொள்கைகள் கோட்பாடுகள் இடம் தரல. அதுவும் ஒரு வரலாற்று பிழை தான். ஒரு பக்கம் மத்தியில் வந்துட்டு வரக்கூடிய அந்த எதிர்கட்சின்ற இடத்தை இழந்தவங்க, மறுபுறம் மேற்கு வங்கம், கேரளா, திரிபுரான்ற மாநிலங்களில் வலுவாகவே ஒரு முப்பது வருஷங்களுக்கு ஆட்சியில் இருந்தாங்க. இன்றாலும் கூட கேரளாவில் வந்துட்டு காங்கிரஸ் கம்யூனிஸ்டுகள் தான் ஆட்சியில் இருக்காங்க. மேற்கு வங்கத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் ஜோதிபாஸ் இருந்தார். ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் புத்ததேவ பட்டாச்சாரியா இருந்தார். அதன் பிறகு திரிணாமுல் காங்கிரஸ் அந்த இடத்துக்கு வந்தது. இப்போ பாரதிய ஜனதா அந்த இடத்தை பிடிக்க முயற்சி செஞ்சிட்ருக்கு. ஆனால் கம்யூனிஸ்டுகள் அந்த இடத்துல பெரிய அளவுக்கு தங்களுடைய பழைய பொற்காலத்தை இழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். இது ஒட்டுமொத்தமாக நாடு முழுமைக்குமான கம்யூனிஸ்டுடைய வரலாறுன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்டுடைய வரலாறு எங்கே உருவாகுதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொதுத்தேர்தலே எடுத்துட்டா கூட அப்போ சட்டமன்ற தேர்தலில் சேர்த்து நடக்குது. அன்றைக்கி இருந்த ஒருங்கிணைந்த மெட்ராஸ் ஸ்டேட், கேரளாவில் ஒரு பகுதி, கர்நாடகாவில் ஒரு பகுதி, ஆந்திராவில் ஒரு பகுதியெல்லாம் சேர்ந்து ஒருங்கிணைந்த ஒரு பகுதியில் நூற்றி முப்பத்தோரு இடங்களில் போட்டிடுறாங்க. அறுபத்தி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று பிரதான எதிர்க்கட்சி அப்படின்ற மாதிரி தமிழ்நாட்டிலே அவங்க ஒரு முக்கியமான இடத்துல வந்து உட்கார்றாங்க. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் அந்த பிரிவினை வந்தது இல்லையா, மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட், அந்த பிரிவினைக்கு பிறகு தமிழ்நாட்டிலையும் கம்யூனிஸ்டுகள் வேறுன்ற ஆட்சிக்கு வர வேண்டிய வாய்ப்புகள்லாம் அவங்க தவற விட்டுட்டாங்க. அதுக்கு பிறகு திராவிட கட்சிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழில் பேரறிஞர் அண்ணா ஆட்சி கட்டியில் வந்து அமர்றாரு. அதன் பிறகு இன்றளவும் திராவிட கட்சிகள் தான் தொடர்ச்சியாக ஐம்பது ஆண்டுகள் கடந்து இந்த தமிழ்நாட்டில் ஆட்சியில் இருக்குது. ஏதேனும் ஒரு திராவிட கட்சி கூட அவங்க கூட்டணியில் தான் இருந்துட்டு வராங்க. இது இரண்டு இடதுசாரிகளும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இல்லாத தமிழக சட்டப்பேரவே இல்லை. ஏதேனும் ஒரு கட்சியில் கூட்டணியில் இடம்பெற்றிருந்தாலும் யாரோ ஒருத்தர் பத்து பேர், ரெண்டு பேர், ஒன்பது பேர், ஏழு பேர் இந்த மாதிரி வெற்றி பெற்று உள்ளே போயிட்டே இருந்திருப்பாங்க. இரண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தான் ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தொண்டர் வேட்பாளர் கூட வெற்றி பெறல, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ கூட இல்லாத சட்டமன்றமாக அது அமைஞ்சது. ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் திமுக கூட்டணியில் தான் இடம் பெற்றாங்க ரெண்டு கம்யூனிஸ்டுகளும். தலா ஆறு இடங்களை போட்டுட்டு தலா ரெண்டு இடங்களை வெற்றி பெற்று இப்போ நான்கு கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. மார்க்சிஸ்டில் ரெண்டு, இந்திய கம்யூனிஸ்டில் ரெண்டு அப்படின்ற மாதிரி. உலகம் முழுக்க பெரும் புரட்சிகளுக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்தியாவில் முதல் இருபது ஆண்டுகள் மிக சிறப்பாக செயல்பட்ட ஒரு இயக்கம் ஏன் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி பெற முடியல அப்படின்னா, நிலப்பிரபுத்துவத்துக்கு எதிராக, அதாவது பண்ணையாறு ஜமீன்தாரு இவங்களுக்கு எதிராக மிக சிறப்பாக செயல்பட்ட அந்த இயக்கம் முதலாளித்துவ சக்திகளுக்கு எதிராக சிறப்பாக செயல்பட முடியலன்றதா உண்மை. இப்போது ஒரு வில்லன் ஒரு கதாநாயகனுக்கு வச்சுங்களேன், அந்த வில்லன் விழுந்துட்டானா கதாநாயகனுக்கு வேலையே இல்லைன்ற மாதிரி அந்த நிலப்பிரபுத்துவ முறை பண்ணையாறு ஜமீன்தாரெல்லாம் ஒழித்து கட்ட பிறகு அதன் பிறகு அடுத்த கட்டமாக கட்சியோ இயக்கத்தையோ எப்படி முன்னெடுக்கிறதுன்ற ஒரு குழப்பத்தில் அவங்க போய் நின்றுட்டாங்க. உண்மையிலேயே உலகம் முழுக்க பொருளாதாரம் சார்ந்த, வர்க்கம் சார்ந்த, தொழிலாளர் சார்ந்த சிக்கல்கள் இருக்கும்போது இந்தியாவோட அடிப்படை சிக்கல் என்ன தெரியுமா? சாதி அமைப்பு தான். எஸ் ஏ டாங்கே போன்ற முக்கியமான ஆளுமைகள்லாம் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கும்போது கூட அவங்க கூட பொது உடைமை சித்தாந்தம் வேறு மாதிரியான விஷயங்களை தான் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்களே தவிர, அப்போ இருந்த அம்பேத்கர் மட்டும்தான் இந்தியாவுடைய முக்கியமான நோய் சாதி, அது ஒழிக்காமல் இங்கே மாற்றத்துக்கு காரணமே இருக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு அறைகூலை விடுக்கிறார். அம்பேத்கருடைய பாதையை ஒரு வகையில் கம்யூனிஸ்டுகளை ஏற்றுக்கொண்டு வந்தாங்கன்னா இன்றைக்கி கம்யூனிஸ்டுகளை தாண்டி வேறொரு கட்சியே இந்தியாவில் இருந்திருக்க முடியாது. ஆனால் சாதியோடைய கொடூரத்தை எடை போட கம்யூனிஸ்டுகள் தவறிட்டாங்க. ஒரு பக்கம் முதலாளித்துவர்கள் வந்துட்டு காலத்துக்கு ஏற்ற மாதிரி தங்களை அப்டேட் பண்ணிகிட்டே வர்றாங்க. ஆனால் கம்யூனிஸ்டுகள் முதலாளித்துவக்கு எதிராக தாங்கள் சண்டை செய்வதற்காக தங்களை கொ சித்தாந்த ரீதியாக, கொள்கை ரீதியாக, பொருளாதார ரீதியாக அவங்கள வளப்படுத்திக்கவே இல்லை. ரெண்டாவது, ஏற்கனவே குறிப்பிட்ட போல இந்திய அரசுடைய சாதியுடைய பங்களிப்பை புரிந்து கொள்ள தவறிவிட்டார்கள் கம்யூனிஸ்டுகள். சமீபத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில பொதுச் செயலாளர் சண்முகம் பேசும்போது, பொருளாதார கொள்கையில் நாங்கள் வந்துட்டு கம்யூனிச பாதையும் சமுதாய முன்னேற்றம் சமத்துவ பாதையில் நாங்கள் வந்து பெரியாரையும் பின்பற்றுறோன்ற மாதிரியான ஒரு பேட்டியில் குறிப்பிட்டிருந்தார். ஓரளவுக்கு இப்போ தான் கம்யூனிஸ்டுகள் புரிஞ்சிருக்காங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. கம்யூனிஸ்டுகள் தோற்றாலும் கம்யூனிசம் தோற்பதில்லைன்ற மாதிரி ஒரு கூற்று இருக்கும். ரொம்ப உண்மையான ஒரு கூற்று தான். எவ்வளோதான் கம்யூனிஸ்டை நீங்கள் வந்து குறைவாக எடை போட்டாலும் கம்யூனிசம் மட்டும் தோன்றியிருக்காவிட்டால் இந்த உலகத்தில் இன்றளவும் மன்னராட்சி இருந்திருக்கும், இன்றளவும் அந்த அடிமை முறைகள் நிலவி இருக்கும். உலகில் பெரும் மாற்றத்திற்கு வித்திட்டது காரல் மார்க்ஸோடைய கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் தான். இந்தியாவிலையும் அந்த பண்ணையடிமை முறை முடிவுக்கு வந்தது. ஏன்னா நான் பேசும்போது குறிப்பிட தவறிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகளில் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்கத்தில் நக்சல்பாரி இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டது. சாரு மஜும்தார், கனு சன்யாலு, அந்த ஜங்கல் சந்தல், இது மாதிரியான நாட்கள்லாம் சேர்ந்து அதை உருவாக்குறாங்க. அதை இந்தியாவின் மீதான இளவேனில் காலத்து இடி அப்படின்ற சீனாவில் இருக்கக்கூடிய மார்னிங் ஸ்டார் பத்திரிகை குறிப்பிட்டது. அந்த இடி வந்து ரொம்ப முக்கியமானது நக்சல்பாரி இயக்கம். அது ஒடுக்கப்பட்டாலும் கூட அது சமூகத்துக்குள்ளே இந்த பண்ணையடிமை முறையை வந்துட்டு முற்றிலுமாக ஒழித்து கட்டுறதுக்கு ஒரு காரணமாக அமைஞ்சது. அவர்கள் செய்த வேலையை தான் அதுக்கப்புறம் மத்தியில் ஆட்சிக்கு வந்தவங்கலாம் நில சீர்திருத்தங்கள்ன்ற பேரில் பல்வேறு விஷயங்களை முன்னெடுத்தாங்க. இன்றளவும் அதுக்கு நக்சல்பாரி இயக்கத்திற்கு மத்திய அரசு கடமைப்பட்டிருக்கு, நன்றி சொல்ல. இந்த வகையில் கம்யூனிஸ்டுகளுடைய தேவை என்பது காலங்கள் மாறினாலும் எப்போதும் இருக்கும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. இது போன்ற நுணுக்கமான அரசியல் பார்வை கொண்ட வீடியோக்களை தொடர்ந்து நமது T N Talks YouTube சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.